திருவாரூர் அருகே கொடராச்சேரியில் உள்ள விளையாட்டு அரங்கில் பூண்டியார் நினைவு கையுந்தி பந்து கழகம், மாவட்ட கையுந்து பந்து கழகம் இணைந்து நடத்தும் மாநில அளவிலான இளையோர் கையுந்து பந்து சாம்பியன்ஷிப் போட்டி பன்னெண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாநில அளவில் முதலிடம் பெறும் வீரர் வீராங்கனைகளை பெறவுள்ள கோப்பைகளை மாவட்ட கையுந்து பந்து கழக தலைவர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ திறந்து வைத்து அறிமுகப்படுத்தினார். இது தொடர்பாக மாவட்ட கையுந்து பந்து கழக தலைவர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: பூண்டியார் நினைவு கையுந்து பந்து கழகம், மாவட்ட கையுந்து பந்து கழகம் இணைந்து நடத்தும் மாநில அளவிலான போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான இளையோர் போட்டி நான்கு நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் முப்பத்தைந்து மாவட்டங்களில் இருந்து கையுந்து பந்து விளையாட்டு வீரர்கள், இருபத்தெட்டு மாவட்டங்களில் உள்ள வீராங்கனைகள் என தொள்ளாயிரம் என கலந்து கொள்ள உள்ளார்கள். இதில் போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் ஒடிசாவில் நடைபெறும் இந்திய போட்டிகளில் கலந்து கொள்வார்கள். தமிழ்நாட்டில் நடைபெறும் எந்த விளையாட்டுப் போட்டிகளிலும் திருவாரூரில் உள்ள விளையாட்டு வீரர்கள் இடம்பெறுவார்கள். இந்த போட்டியில் இங்கு நடத்துவது இந்த பகுதிகளில் உள்ளவர்கள் அடுத்தடுத்து நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளுக்கு விளையாட ஆர்வத்துடன் மாற்றுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். விளையாட்டு வீரர்கள் அரசு துறையில் வேலைக்கு வர உள்ளனர். தமிழ்நாடு உயர்கல்வித் துறையில் முதல் மாநிலமாக விளங்குகிறது. அதேபோல் விளையாட்டுத் துறையிலும் முதலிடமாக திகழ்ந்து வருகிறது. விளையாட்டுத்துறை மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் தமிழகம் முதலிடம் திகழ்ந்து வருவதற்கு இந்த திராவிட மாடல் அரசின் சார்பில் நடைபெறும் பல்வேறு திட்டங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது தனித்திறமைகள் வெளியில கொண்டு வர முடியும் என்பதை கண்டறிந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆவார். ஒவ்வொருவருக்கும் அவரது திறமைக்கு ஏற்ப வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த போட்டியில் கலந்து கொள்ளும் அனைத்து விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் போட்டி நிறைவு நாளில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்க உள்ளார் என தெரிவித்தார்.
நடைபெற உள்ள அகில இந்திய அந்த போட்டியில் கலந்து கொள்ள போகிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே தேர்வும் இங்கே தான் நடக்குது. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா எந்த டி டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கிட்டோம்னாலும் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பிளேயர்னாச்சும் ஒரு ஒருத்தவங்களாவது கேர்ள்ஸ் டீமாக இருக்கட்டும், பாய்ஸ் டீமாக இருக்கட்டும், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பிளேயரு ஒருத்தவங்கனாச்சும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு திருவாரூர் வந்து இந்த கையுந்து போட்டி அதில் எல்லாம் மிக சிறப்பாக உள்ள வீரர்கள் வீராங்கனைகள் நிறைந்த பகுதி. அதனால் இந்த போட்டியை இங்கே நடத்துறது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை இந்த பகுதியில் உள்ளவங்களை அடுத்தடுத்து புதிய இளைஞர்களை விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் உள்ளவர்களாக மாற்றுறதுக்கு இது போன்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் கல்வி மாத்திரம் இல்லாமல் இது மாதிரியான விளையாட்டு போட்டிகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத இன்றைய துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எவ்வளவு விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளை உற்சாகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தி இருக்கிறதோட மாத்திரம் இல்லாமல் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு உள்ஒதுக்கீடுங்கிற மாதிரி வேலைவாய்ப்புகளில் பண்ணி கொடுத்து அந்த இதில் வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய பேர் இன்னைக்கு வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு நிலை இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறதுனால ஒட்டுமொத்த இந்திய துணை பெருங்கண்டத்திலேயே தமிழ்நாடு எப்படி உயர்கல்வியில் முதன்மை மாநிலமாக இருக்கோ அதுபோல் விளையாட்டு துறையிலேயும் தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம் அப்படிங்கிற இதில் ஒவ்வொரு துறைகள்லையுமே தமிழ்நாடு முன்னே இந்த மாதிரி முன்னேறி இருப்பதற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கிற பல்வேறு திட்டங்கள், அதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க வந்து தங்களோட தனித்திறன்களை வெளிக்கொணர முடியும் அப்படிங்கிறத கண்டறிந்த முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் அவரவர்கள் திறமைக்கேற்ப அவர்கள் வாய்ப்புகளை வழங்கி கொடுக்கறதுனால இந்த மாதிரியான போட்டிகள் மூலம் அவங்கவுங்க மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பகுதியை சார்ந்த அனைவரும் இந்த போட்டி நடைபெறும் பொழுது விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பங்களிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து இந்த போட்டியில் மிக சிறப்பான வீரர்களுக்கான பரிசுகளும் தனித்தனியாக கொடுக்குற மாதிரி வச்சுருக்கோம். மாநில அளவில் நடைபெற்ற இந்த போட்டி இறுதிப் போட்டிக்கான பரிசு வழங்குவதற்கு நக நகராட்சி துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள் வந்து பரிசுகளை வழங்கவும் உள்ளார் என்பதையும் பெருமையோடு தெரிவித்துக்.